ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நடந்துட்டு வந்துட்டு இருக்க தேர்டு டெஸ்ட் போட்டியை கட்டாயம் இந்திய அணி வெற்றி பெற்றே தீருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் பவுலிங் பயிற்சியாளரான Morne Morkel பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் போட்டி குறித்து, ஆஸ்திரேலிய அணி குறித்து, இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, டே டூ பார்த்தீங்கன்னா நேற்று முடிஞ்சிச்சு. அதில் அது குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பு கலந்தார் நம்ம Morne Morkel. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரேலியா அணியை பார்த்தா கொஞ்சம் அச்சமாகவே இருக்குப்பா. அவங்க எப்படி விளையாடுறாங்கன்னே சொல்ல முடியல. டக்குன்னு விக்கெட்டை விட்டுறாங்க, திக்குன்னு ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு கேமை ஸ்டடி பண்ணிடுறாங்க. அது போல தான் Australia Travis Head, Steven Smith அவங்க ரெண்டு பேரும் இந்தியாவோட பந்து வீச்சை எப்படி சொல்கிறது மாறி மாறி அடித்து கேமுக்குள்ளே வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். நாங்கள் என்ன நினச்சோம், ஒரு இரநூத்தி எழுபது இரநூத்தி எண்பதுக்குள்ளே ஆஸ்திரேலியா அணி ஆல் அவுட் பண்ணிட்டு நாங்கள் ஒரு நல்ல ஸ்கோர் எட்டி ஒரு இது ஒரு டஃப் கொடுக்கலான்னு பார்த்தோம். போட்டிக்கு ஒரு அனல் பறக்கிற மாதிரி டஃப் கொடுக்கலான்னு பார்த்தோம். பட் ஆஸ்திரேலியா அணி அந்த ரெண்டு வீரர்கள் எங்கள் கனவே கழிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கட்டாயம் நாங்கள் இந்த தேர்டு டெஸ்ட் போட்டி வெற்றி பெற்று ஆகணும். வெற்றி பெற்று தீர்னா மட்டும்தான் நாங்கள் எங்களுக்கு இந்த தொடரில் நீடிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Morne Morkel இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு, ஆஸ்திரேலியா அணியை புகழ்ந்து பேசியிருக்காரு. பட் நான் இப்போது இந்த வீடியோ பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தா மூணு விக்கெட்டு போயிட்டு இருக்குதுங்க. நாங்கள் சொல்கிறது ஜெய்ஸ்வால் காலி, கில்லு காலி, விராட் கோலி காலி, மூணு பேர் விக்கெட் விட்டாங்க. இப்போ ரிஷப் பண்ணிட்டோம் நம்ம கேஎல் ராகுல் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் கம்பேக் அங்கே உங்க கம்பேக்கு என்னங்க போங்க, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க முதல் இன்னிங்ஸில். நம்ம இந்தியா பார்க்கலாம், இப்போயே மூணு விக்கெட்டு போயிடுச்சு இருபத்தி ஒன்றுக்கு. ஒரு நூற்றி ஐம்பது தாண்டுமான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். நூற்றி ஐம்பது தாண்டலைன்னா திருப்பி அவங்க நாங்கள் பந்து வீசுகிறோம்னு சொல்லிட்டு வீசி இன்னிங்ஸ் வெற்றி பெ பெற போகிறாங்க நான் நினைக்கிறேன். அது எப்படி ஒரு இந்தியன் ஃபேனாக நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் இருக்கிற உண்மை அதுதாங்க. ஏன்னா ஒரு டஃப் கொடுத்தாதாங்க ஓரளவுக்குன்னா ஜெயிக்க முடியும். ஒரு பேட்டிங்கில் ஃபஸ்ட்லேயே மூணு விக்கெட் விட்டுட்டா எங்கேருந்து ஒரு ஸ்டார்டிங் நல்ல ஸ்டார்டிங் கொடுத்தானா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நானூறு நானூற்றி ஐம்பது அடிங்க, அடித்து திருப்பி அவங்கள பேட் பண்ண விடுங்க. பேட் பண்ண விட்டு அட்லீஸ்ட் ஒரு போட்டி ட்ராவில் முடித்துக்காச்சும் வாய்ப்பு இருக்குல்ல. தோக்கிறது ஒரு ட்ராவில் முடித்தா நம்மளுக்கு இன்னும் ஒரு ஊக்கம் கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், இந்திய அணி இந்த போட்டி தோக்குதா இல்லை ட்ரா பண்ணான்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு காப்பாற்ற வேண்டியதுன்னா மழை மட்டும் தான் இந்திய அணியை காப்பாற்றணுங்க. ஏன்னா இப்போ கூட மழை வந்து மேட்ச் நின்று இருக்குது. அப்படியே இன்னும் ஒரு ரெண்டு நாள் மழை பெஞ்சிச்சுன்னா போதுங்க, மேட்ச் ட்ராவில் முடிஞ்சால் கூட ஓரளவுக்கு மனசு ஆறுதலாக இருக்கும். ஏன்னா இது தோக்க வேண்டிய போட்டி ட்ராவில் முடிஞ்சால் நல்லாயிருக்கும் தான் என்னோடய பர்சனல் கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மழை வந்து ட்ரா ஆகணுமா இல்லை இந்தியா ஃபுல்லாக ஆடி தோக்கணுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.